எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நம்ம villageammani பேசுறேனுங்க. என்னங்க வணக்கமுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான ஒரு சப்ஸ்கிரைபர் அவங்க நம்மகிட்ட கேட்டுட்டாங்க, இந்த மாட்டுக்கு பசுந்தீவனத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க பேர் வந்து சுடர் கருணை பிரகாசம். அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த சேனல் பேரே சுடர் கருணை பிரகாசம் தாங்க. அவங்க வந்து கேட்டே இருந்தாங்க, ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் அந்த ஆட்டை பற்றி கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தங்காட்டி போட முடியலைங்க. சரி இன்னைக்காவது எப்படியாவது அவங்களுக்காக ஒரு வீடியோ கொடுத்துருவோம். ஏன்னா அம்மனியை பொறுத்தளவுக்கு நம்மகிட்ட யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்கிறது தானுங்க நம்மளோட கடமை இல்லைங்களா? ஏன்னா நம்மளையும் நம்பி கேட்குற போது அப்புறம் நம்ம அதுக்கு சொல்லியே ஆகணுமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து மாட்டுக்கு தீவனம், பசுந்தீவனம், அம்மனி எந்த மாதிரி தீவனம் போட்டுட்ருக்கிறேன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. சரிங்களா? அப்புறம் இது வந்து சூப்பர் நேப்பியருங்க. அதாவது நம்ம வந்து நம்ம ஒரு சைடு கம்பங்கிராஸ்ன்னு சொல்லுவோமுங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் வந்து சூப்பர் நேப்பியருங்க. இது எப்படி இதோட வளர்ச்சி எப்படி, அதாவது இதோட ஃபஸ்ட்டு முதல்ல இது எப்படி நடுவல், நாம் எப்படி நட்டுருக்குறோம், இது எப்படி வளருது, இது எந்த அளவுக்கு வளருது, இதோட ஆயுள் காலம் எவ்வளவு, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை வெட்டி போட்டால் மாடு எத்தனை லிட்டர் பால் சேருமா குறையுமா இப்படிங்கிற பற்றி பல விஷயத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி கொடுக்குறேன். இது வெட்டு, இதை அறுத்து எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த மாதிரிலாம் கொடுக்க போகிறோம், இது எத்தனை அடி நீளம் வரைக்கும் எல்லாத்தையும் தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேனுங்க. குறிப்பான விஷயம் ஆமணிக்கு என்ன தெரிஞ்சுக்குதோ அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. சரிங்களா? ஏன்னா இதை பற்றி நிறைய சில சில தகவல், ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்க. சில பேர் எனக்கு சில தெரியாததெல்லாம் சில பேருக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? சரிங்க, நான் பேசிட்டு இருந்தேன் எப்படிங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் villageammani சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? அட வாங்க போய் பயர்படுத்தி பார்ப்போம். சரிங்களா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்ப்பை பற்றி என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டே கிரியேட் பண்ணிக்கிறேங்க, மாடு வளர்ப்புன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா மாட்டை எப்படி வளர்க்கணும், எப்படி வாங்கணும், அதற்கான என்னென்ன விஷயங்களை எல்லாமே போட்டிருக்கிறோம். இன்றைக்கி அதே மாட்டுக்கான பசுந்தீவனத்தை பற்றி அம்மனி என்ன போட்டிருக்கிறோம், அம்மனி காட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோமுங்க. நாங்கள் வந்து வாய்க்கால் மூலமாக தண்ணி பாய்ச்ச மாதிரி போடலிங்க. நாங்கள் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறோமுங்க. அதாவது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரிங்க்லரில் வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைப்பெல்லாம் அதுக்கு தான் செட் பண்ணிக்குதுங்க, பார்த்தாவே தெரியுமுங்க. சரிங்களா? இதெல்லாம் உள்ளேயுமே நிறைய செட் பண்ணிக்குதுங்க. அப்புறம் அதை அப்படியே போட்டு நாங்கள் அப்படி வளர்த்திட்டு இருக்கிறோமுங்க. இந்த நாங்கள் வளர்த்துற பயிர் பேர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய வகைகள் இருக்குதுங்க. கோ 25, கோ 5 அந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. நாங்கள் வளர்த்திருக்க சூப்பர் நேப்பியர் வளர்த்திட்டு இருக்கிறோமுங்க. இதோட வளர்த்தி பார்த்திங்கன்னா 8 அடிக்கு வளருங்க. அதுக்கு மேலேயும் வளர்ச்சி இருக்குதுங்க. அதுக்கு மேலே விட்டோம்னா முத்தி போயிருங்க தண்டு. அப்புறம் மாடு வந்து அதிகமாக திங்காதுங்க, வேஸ்டேஜ் பண்ணி போடுங்க. அதில் நாங்கள் என்ன பண்ணுவோங்கன்னா 8 அடி வரைக்கும் வளர்ந்தோடனே நாங்கள் அப்படி அப்படியே வெட்ட ஆரம்பிச்சிருவோங்க. இன்னொரு விஷயம், இதில் ஒரு குறிப்பான விஷயம் என்னென்னா, இந்த பயிர் வந்து வெட்ட வெட்ட தழையிற பயிருங்க. இதுதான் இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அதானுங்க. வெட்ட வெட்ட தழைஞ்சிட்டே இருக்குமுங்க. இதோட ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு மேலே இருக்குமுங்க. தாராளமாக வெட்ட வெட்ட தழைஞ்சிட்டே இருக்கக்கூடிய பயிர் 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது.
நாங்கள் வந்து இப்போ இது வந்து போட்டு இப்போ இது போட்டு ரெண்டாவது வருஷமுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி போட்டு நாங்கள் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அழிச்சோம். 15 வருஷம் இருந்துச்சுங்க அந்த பயிர். 15 வருஷம் கம்பல்சரி இருந்ததுங்க. இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரு கடுவு போட்டோம்னாவே போதுமுங்க. இப்போ சோளமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே அறுவடை தான் இல்லைங்களா. நம்ம சோளம் போடுறோம்னா அதை அறுத்துட்டு மக்காச்சோளமாக இருக்கட்டும், வெள்ளைச்சோளமாக இருக்கட்டும், மஞ்சச்சோளமாக இருக்கட்டும், அதெல்லாம் போட்டோம்னா ஒரே கடுவில் அறுவடை முடிஞ்சிருங்க. அப்புறம் அதை திருப்பி நம்ம ஓட்டி திருப்பி புதுசாக தான் நம்ம அதில் வந்து பயிரிடணுமா தவிர மற்றபடி அது வெட்ட வெட்ட தலையிற பயிர் அது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பயிர் வகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெட்ட தழைஞ்சிட்டே இருக்குமுங்க. அப்போ நமக்கு வந்து லாபம் தானே இல்லைங்களா. மாடு வளர்த்துறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. இந்த பசுந்தீவனம்லாம் போடும்போது என்னாங்கன்னா பால் அதிகமாக உற்பத்தி ஆகுமுங்க. அது இந்த கம்பங்கிராசு, சூப்பர் நேப்பியர் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் வந்து அதிகம் வருங்க இந்த மாதிரி பயிரெல்லாம் போடும்போது. இன்னும் நிறைய ஏக்கரா கணக்கு வச்சவங்களாம் போடுவாங்க. நாங்கள் சுற்றி சுற்றி இந்த பக்கம் போட்டிருக்கிறோம், அந்த பக்கம் போட்டிருக்கிறோம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா சில பேர் தென்னந்தோப்புக்குள்ளே போட்டு வளர்த்துறாங்க. ஆனால் தென்னந்தோப்புக்குள்ளே போட்டால் வெயிலில் இருக்கிற ரிசல்ட்டு தென்னந்தோப்புக்குள்ளே வர்றது இல்லைங்க, சரிங்களா. இப்போ நம்ம வெயில் இதெல்லாம் வெயில் படுற மாதிரி நாங்கள் வச்சுக்கிறோமுங்க. நிழல் அடிப்பட்டால் சீக்கிரம் தலையாதுங்க. கம்பங்கராசு பொறுத்தளவுக்கு தலையாதுங்க. நீங்கள் வந்து வெயில் இருக்கிற வெறுங்காடாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, போட்டிங்கன்னா சும்மா ஜம்முன்னு வந்து போடுங்க ஆனுங்க. அதே மாதிரி வந்து நல்ல மழை வேற காலம் சரிங்க. இப்போ நாங்கள் ஏன் மெயினாக இந்த ஸ்ப்ரிங்க்லர்லாம் போட்டுருக்கோம்னா, நாங்கள் அறுவடை ஒரு 4 அறுப்புக்குங்க, 4 அறுப்புக்கு ஒருக்கா வந்து யூரியாவோ காம்ப்ளெக்ஸோ போடுவோங்க, சரிங்களா. 4 தடவை பார்த்து முடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடம் இப்போ மொட்டையாக இருக்குங்களா. இப்போ இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு யூரியா காம்ப்ளெக்ஸ் போட்டோம்னா மேலேருந்து ஸ்ப்ரிங்க்லர் தண்ணி உழுகும்போது உங்களுக்கு அப்படியே கரைஞ்சிருங்க. இதே வாய்க்கா தண்ணி இருந்ததுன்னா வாய்க்கா தண்ணியில் உப்பை ஏதாவது கரைச்சி தான் விடுவாங்க. அதாவது காம்ப்ளெக்ஸோ யூரியாவோ கரைச்சி விடுவாங்க. ஏன்னா இது மேலே வந்து காம்ப்ளெக்ஸ் யூரியா மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பயிர் மேலே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வாய்க்கா தண்ணி பாய்ச்சோம்னா பயிர் கருகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. மழை அதனால முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்க, அந்த யூரியா போடுறவங்க காம்ப்ளெக்ஸ் போடுறவங்களா மழை காலத்தில் போட்டு விட்ருவாங்க. மழை பெய்யும் போது போட்டு, அதாவது இப்போ மழை வர்ற மாதிரி இருக்குது, கருமூசன் ஆகிப்போச்சுன்னு செத்த நேரத்தில் மழை வந்துடும் தெரிஞ்சால் அப்போ உடனே உப்பு யூரியாவோ எல்லாம் போட்டு விட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த மழை தண்ணி மேலே படும்போது அந்த பயிரில் இருக்கிறது வந்து கரைஞ்சி போயிருங்க. இல்லை அந்த குருத்தில் போய் அந்த உப்போ இல்லை யூரியாவோ காம்ப்ளெக்ஸோ உள்ளே போய் இறங்கிருச்சுன்னா பயிர் கருகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க, சரிங்களா. நாங்கள் இந்த மாதிரி தான் பாருங்கள், இந்த பயிர் ஃபுல்லாக எல்லாம் மாட்டுக்கு வெட்ட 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 குறைய குறைய எல்லா பக்கம் போட்டுட்டே இருப்போங்க. நாங்கள் ஒரு 6 மாடு வச்சுக்கிறோம்னு ஏற்கனவே சொல்லிக்கிறேன்னு கண்ணுக்குட்டிங்க 4-5 இருக்குதுங்க. பாருங்க, இதெல்லாம் வெட்ட வெட்ட பார்த்தீங்கன்னா பாருங்க அந்த பக்கம் வெட்டிக்குதுங்க, பாருங்க இந்த பக்கம் தளைஞ்சிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வெட்டினதுங்க, அந்த பக்கம் தளைஞ்சிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, தட்டைப்பயிறு எல்லாம் மாட்டுக்கு தாங்க, மாடு ஆடுக்கு பயிர் வகையெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுங்களுக்கு கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி கொள்ளு செடி தட்டைச்செடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுங்களுக்குமே இத்தனையும் மாடு தின்னாங்க ஆடு திங்காதுங்கிறக்காக அப்படியே கட்டி வச்சு மேய்க்கிறதானுங்க. மாட்டுங்களை கொண்டு போய் அந்த தட்டைப்பயிர் செடிக்குள்ளே அப்படியே கட்டி வச்சு மேய்ச்சி போடுவோங்க. அதெல்லாம் வந்து ஒரே ஒரு தடவை தானுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்ட வெட்ட இதாகிறதுனால நம்ம வெட்டி கொண்டு போய் போட்டுக்கலாமுங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ எத்தனை அடி உங்களுக்கு வளரும் நீளம் எல்லாம் சொல்லிட்டுங்க. இது எப்படி நடுதல் அதை போய் பார்க்கலாங்களா? வாங்க, உங்களுக்காக அதை நான் வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு சும்மா சாம்பிளே காமிக்கிறேங்க. ஏன்னா இதோட நடுவுதல் வந்து பார்த்தீங்கன்னா 2 வகையாக இருக்குதுங்க. ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி பாத்தி பிடிச்சி பண்ணுறதுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ப்ரிங்க்லர் போட்டுறதுனால நாங்கள் ஒரு விதமாக நாங்கள் அதை நடுவோமுங்க. அது எப்படின்னு உங்களுக்கு நான் செஞ்சே காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த பயிரை எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க, சரிங்களா.
அதே மாதிரி இந்த பயிருக்கு கம்பல்சரி தண்ணி பாய்ச்சல், தண்ணி இருந்துகிட்டே இருக்கணுமுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? சரி வாங்க நம்ம போய் அந்த பயிர் எப்படி நடுதுன்னு பார்க்கலாங்க.
பாருங்க, இதுக்கு பேர் வந்து கற்கருவாள்னு சொல்லுவாங்க. அதாவது பல்லு பல்லாக இருக்குமுங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் வந்து கற்கருவாளுங்க. ஏன்னா நம்ம பேர்த்துக்கு வந்து அருவாள் எது கொடுவாள் எதுன்னே தெரியறதில்ல. பல்லு இல்லாமல் இருந்ததுன்னா அது பேர் கொடுவாளுங்க, பல்லு பல்லாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் அருவாளுங்க. சரி வாங்க பயிர் எப்படி வெட்டலான்னு பார்க்கலாங்களா? வாங்க ஆமணி வெட்டி காமிக்கிறேனுங்க. அதாவது பாருங்க, தார் போட்டிங்கன்னா இப்படி தான் நமக்கு கீழே தண்டா இருக்கணுமுங்க, சரிங்களா? மேலால வெட்டக்கூடாதுங்க, கொஞ்சம் கீழே தள்ளி தான் இருக்கணுமுங்க. அப்போதான் தலையும் போது ஒரே லெவலாக தலையுங்க. அதே மாதிரி ஒரே மாதிரி இருக்கணுமுங்க. பாருங்க, இப்படி தூர் தூராக இருக்குமுங்க, சரிங்களா? அதாவது ஒரு ஒரு தூருங்க, 3 தூர் அறுத்தோம்னா ஒரு மாட்டுக்குங்க. அந்த மாதிரி கணக்கில் தான் நாங்கள் அறுப்போங்க. பாருங்க, இப்படி வெட்டி வெட்டி போட்டுக்கிறதானுங்க. கொஞ்சம் எப்பவுமே அறுக்கும்போது அருவாள் கீழ் தணிச்சு தான் இருக்கணுமுங்க. அப்போ தான் தண்டு வந்து உங்களுக்கு தலையும் தெரியுதுங்களா? இங்க பாருங்க, அறுத்து வெட்டி விட்டுக்கிறது தெரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம கீழ் தணிச்சு தான் இருக்கணுங்க. ரொம்ப மேலால மேலால அறுத்துட்டோம்னா அப்புறம் கட்டை நல்லா அது எப்படி சொல்லுங்க, தண்டு ரொம்ப மேலால வரும்போது முத்தலுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கீழ் தணிச்சு தான் அறுக்கணுமுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுமுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தான் கட்டை இருக்கணுமுங்க. இப்போ அந்த அளவுக்கு நம்ம அறுத்து விடணுமுங்க. கீழ் தணிச்சு கீழ் தணிச்சு வெட்ட வெட்ட நல்லா தலையுமுங்க. வெட்டின வயிறு பாருங்க, இது வந்து ஒரு தூருங்க நம்ம இப்போ வெட்டிக்கிறது. இதே மாதிரி 3 தூர் அறுத்தோம்னா ஒரு மாட்டுக்குங்க. சல்லு சல்லுன்னு அறுத்துட்டுன்னு பார்க்காதீங்க. இது வந்து புதுசாக இருக்கும்போது சரிங்க, இல்லை அறுத்துட்டே இருக்கிறவங்களுக்கும் சரிங்க. இந்த கம்மங்கிராஸ் மட்டும் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லப்போனால் மக்காச்சோள தட்டு கூட வெட்டிடலாமுங்க, சோளக்கரு தட்டு கூட வெட்டிடலாமுங்க, அதாவது வெள்ளைச்சோளம் மக்காச்சோளம் இது கூட வெட்டிக்கலாமுங்க. ஆனால் இந்த கம்மங்கிராசு பார்க்கறதுக்கு வேணால் நல்லா பளபளன்னு பசுமையாக இருக்கலாமுங்க. ஆனால் இது அறுத்து முடிக்கிறதுக்குள்ளே கை காலெல்லாம் ரத்தம் வந்துருமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பார்க்கறதுக்கு பிடிக்குதுங்களா? இங்கே பாருங்க, இந்த வாது இருக்குதுங்களோ, இந்த வாது பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்குமுங்க, கத்தியாட்டம் தெரியுதுங்களா? இது அப்படியே ஏமாந்தா இங்கே பாருங்க நிறைய காயமெல்லாம் ஆகுங்க. நல்லா கிழிச்சு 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 விட்டுருமுங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா முழங்கு வருமுங்க. அது நல்லா முத்தி போனால் தான் வரும். உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே பாருங்க, ஊசி ஊசி ஊசியாட்ட தெரியுமுங்க முழங்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முத்தி போச்சுன்னா வருமுங்க. ஆனால் அது அப்போ அந்த டைமில் அந்த அதனால முத்தருக்கு அதிகமாக விடக்கூடாதுங்க.
ஒரு 8 இன்ச்சு வளர்ந்த உடனே நம்ம வெட்டுறது நல்லதுங்க. ரொம்ப முத்திருச்சுன்னு வச்சுங்க, அதை நம்ம இப்படி கையில் இப்படி பிடிக்கவே முடியாதுங்க. இப்படி நம்ம நாம்பி பிடிக்கவே முடியாதுங்க. ஃபுல்லாக ஊசியாட்ட குத்துமுங்க. சரிங்களா? ஆனால் மாடெல்லாம் ஜம்முன்னு சாப்பிட்டு போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த தண்டு பாருங்க, இந்த மாதிரி தான் வெட்டணும். கிராஸாக தெரியுதுங்களா? இப்படி தான் வெட்டணுமுங்க. இப்படி கிராஸாக வெட்டணும். இந்த தண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இப்போ நல்லா சாப்பிட்ருங்க. இதுக்கு மேலே முத்தி போனால் தான் இது பாதி வந்து கழுசலாகி போயிருங்க. நல்லா சோகை இருக்கிற வரைக்கும் தின்னு போட்டு அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப தடியாக இருந்ததுன்னா சாப்பிடாதுங்க மாடு. அதனால தான் நம்ம 8 அடி வளரும் போதே வெட்டிடுவோம்னு சொல்கிறதுங்க. சரிங்களா? ஏன்னா பயிர் வாக்கறதுக்கு என்னமோ பசுமையாக சூப்பராக தான் இருக்குது, வெறுக்கு வெறுக்குன்னு வெட்டி போடல. ஆனால் கை காலெல்லாம் காயமாக இருக்கு பாருங்க. இப்போ 4 பயிர் வெட்டுறக்குள்ளே நான் 2 பக்கம் காயம் பண்ணிட்டு இருந்தேங்க. சரிங்களா? இது எப்படி உங்களுக்கு விதையாக கிடைக்குமா, இல்லை நீங்கள் இது எப்படி இது உங்களுக்கு வந்து பயிர் உற்பத்தி ஆகிற கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டிலே இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா முத்திரும் பார்த்தீங்களா. நம்ம இப்போ அழிக்கிறோம், நம்ம புதுசாக ஒரு பக்கம் போடணும், இல்லை இந்த காட்டை இது பண்ண போகிறோம்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டேஜ் முத்த விட்டுட்டு, சில பேர் வந்து அது வேணா நல்லா முத்தம் விட்டுருவாங்க. அதாவது அடுத்த காட்டுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா தண்டை முத்த விட்டுறணுங்க. இப்போ நான் 8 அடி வளருன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லா வந்து ஒரு 10 12 அந்த மாதிரி ரேஞ்சில் விட்டுட்டோம்னா நல்லா தண்டு கீழே வந்து உங்களுக்கு நல்லா முத்திருமுங்க. அப்போ அதை வெட்டி போட்டதுக்கப்புறமா அதோட பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து கல்சல் வச்சிருமுங்க. அது எப்படி கல்சல் வைக்கணும் இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட மாட்டு சாலை தானுங்க. இது வந்து காடின்னு சொல்லும் இல்லைங்களா, தீவனம் போடுற இடத்த பாருங்க. இதில் வந்து இருக்கும் பாருங்க. இதில் வந்து இதெல்லாம் வந்து இப்போ கழுசல் கிடையாதுங்க. இது வந்து விட்டோன்னு தின்னு இருக்குங்க. நாங்கள் அதுக்குள்ளே நிற்கி தண்ணி கட்டுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு காத்தால் பிடிச்சிட்டு போயிட்டோம். இல்லாட்டினா இதெல்லாம் திங்கி இன்னும் இதே மாதிரி வருங்க. ஆனால் இதில் வந்து இன்னும் நல்லா முத்தி இருக்குமுங்க. இதெல்லாம் திங்கிறது பக்குவம் தானுங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் இது காமிக்கிறேனுங்க. இவருங்க இந்த மாதிரி ஒரு கோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோலை தான் கொண்டுட்டு போய், ஆனால் இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவு கனவாக வந்திருக்குமுங்க. இந்த இடத்துல அப்படியே முளைச்சி முளைச்சி வந்திருக்கு, வேறு வேற தெரியுமுங்க. அப்படி அந்த இடத்துல வேறு வேறு தெரியும் போது அதைத்தான் வந்து நம்ம வந்து முளைக்கிறதுக்கு போடுவோமுங்க. சரிங்களா? இப்போ இதை கொண்டுட்டு போய் நம்ம முளைக்கு போடுறோன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி எடுத்துகிட்டு போவோம்னா, சில பேர் வந்து இது 2 ரகம் இருக்குதுங்க, அதை எப்படி காமிக்கிறேனுங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி வேர், இது வந்து இப்போ லேசுங்கோ இதெல்லாம் தின்னு போடு, இன்னும் இதில் வந்து முத்தீரு, இந்த இடத்துல வேறு வேற தெரியும். அந்த மாதிரி கனவு கனவாக இருக்கிறத கொண்டுட்டு போய் நம்ம மண்ணில் வைப்போம். இது 2 ரகமாக பண்ணுவாங்க. நாங்கள் எந்த ரகத்தில் பண்ணிக்கிறோம், இன்னொரு ரகத்தில் எது பண்ணலாம்னு அதையும் காமிக்கிறேன் வாங்க. அதாவது நான் 2 ரகம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், அதில் முதல் ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிங்க. அதாவது இந்த அளவுக்கு தான் குச்சி இருக்குமுங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு தான் குச்சி வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு குச்சி வந்து மண்ணில் அப்படி அப்படியே மண்ணில் வந்து ஊனி வைக்கிறதுங்க. சரிங்களா? நல்லா தண்ணி பாய்ச்சி நல்லா அப்படி அப்படியே ஊனி விடுறதுங்க. இது வந்து வாய்க்கா தண்ணிக்காக பண்ணுவாங்க. வாய்க்கா தண்ணி விட்றாங்க இல்லைங்களா, அந்த அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 2ஆக வெட்டி இந்த அளவுக்கு தான் இருக்குமுங்க அளவு. ஆனால் இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி கணுவு கணுவாக இருக்கும்னு வேர் வந்திருக்கு. இதெல்லாம் முத்தாத செடி நான் காமிச்சிருக்கேன். என்கிட்ட முத்துனது இல்லைங்க, இல்லாட்டி அதை காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளோ கீழே வந்து அப்படியே மண்ணில் சொருகி சொருகி நல்லா தண்ணி பாய்ச்சி அதனால ஈரப்பதத்தோட அப்படியே மண்ணில் சொருகி சொருகி விட்டு அப்படி தலை வைக்கிற ரகமும் ஒரு ரகம் இருக்குதுங்க. நாம் எப்படி ரகம் போட்டிருக்கிறோம்னா, இங்கே பாருங்க, நாம வந்து இந்த மாதிரி ரகம் போட்டிருப்போங்க. அதாவது நம்ம இப்படி நடுறதுக்கு பதிலாக இந்த அளவுக்கு நீளமுங்க. சரிங்களா? தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நீளம் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மண்ணில் வந்து நம்ம புதைச்சி விட்ருவோங்க. வாய்க்கால் வாய்க்கால், அதாவது கொத்து எடுத்துகிட்டு வந்து நல்லா கொத்துல கீறி கீறி விட்டுருவோம். மண்ணை கீறி விட்டுருவோம். இதை கீறி கீறி நினச்சிடாதீங்க. நல்லா கொத்துல மண்ணை கீறி கீறி, அதாவது கிளறி விட்டுட்டு சொல்லிக்கலாமுங்களா. கீறி விட்டுட்டு இதை அப்படியே அப்படியே போட்டு படைக்கால் படைக்கால்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே மண்ணை மேலே மேலே போட்டு வந்தோம்னா இந்த கணுவு இருக்குது இல்லைங்களா, தெரியுதுங்களா? இந்த கணுவு, இந்த கணுவு, இந்த கணுவு இதெல்லாம் முளைச்சி வந்துருமுங்க. நம்ம அப்படிதான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா கூறு கூறு கூறாக இருக்குதுங்க. சரிங்களா? தூர் காமிக்கிறமாங்க அது எப்படின்னு. அது இதுவும் உங்களுக்கு ஒரு சாம்பிள் செஞ்சே காமிச்சிடணுங்க. நாம் எப்படி வச்சுக்கிறோம், ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரிங்க்லர் போட்டுக்கிறோம்னு சொல்லிக்கிறேனுங்க. அதனால் நாம் வந்து இப்படி தான் நடவு நட்டுருப்போங்க. சரிங்களா? வாங்க அதையும் உங்களுக்கு எப்படின்னு ஒரு சாம்பிள் காமிச்சிடணுங்க. அதாவது உங்களுக்கு இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் காமிக்கிறேனுங்க. நல்லா வெறுங்காட்டை ஓட்டி விட்டுட்டுங்க படைக்கால் படைக்காலாக வந்து அப்படியே டிராக்டரில் கொத்து போட்டு விட்ருவாங்க. பாருங்க, இப்படி படைக்கால் படைக்காலாக இருக்குமுங்க. இது வந்து இப்போ நான் கொத்தில் எடுத்துருக்கிறேனுங்க. ஆனால் டிராக்டரில் வந்து கலப்பையில் போட்டு வருவாங்க. அந்த மாதிரி அப்படி போட்டு வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு வருமுங்க. நாம் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கனால இப்படி தான் ஊடு பயிர் பண்ணிக்கிறோமுங்க. இப்படி வச்சு விட்ருவோமுங்க. சரிங்களா? இப்படி போட்டே முன்னாடி ஒரு ஆள் போவாங்க. புறகால அப்படியே மண்ணை தள்ளி தள்ளி விட்டு வர்றதானுங்க. இப்படி மண்ணை வந்து ரொம்ப போட்டு இது பண்ணக்கூடாதுங்க. சும்மா மேலால இருந்தால் போதுங்க. லைட்டாக தெரியணுங்க, அவ்வளோதானுங்க. இது இப்படி போட்டோம்னா இப்படி இருந்துச்சுன்னா போதுங்க. இது ஃபுல்லாக இப்படி கவர் பண்ணி விட்ருவோங்க. ரொம்ப போட்டால் அமுத்தெல்லாம் வேண்டாம், சும்மா மேலால் மண்ணு தெரிஞ்சால் போதுங்க. அப்படியே அந்த கணுவு ஃபுல்லாக அந்த இடத்துல எல்லாம் தலைய ஆரம்பிச்சிருங்க. பாருங்க, இந்த கட்டையெல்லாம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் அப்படி வந்து கட்டை தானுங்க. சும்மா ஒரு 2க்கு 2 கேப் விட்ருவாங்க, அவ்வளோதானுங்க. ஃபுல்லாக வருங்க. பாருங்க, இதெல்லாம் வெட்டினதுங்க. இந்த இடத்துல வெட்டினது. இந்த சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தளைஞ்சிட்டு வரும் பார்த்தீங்களா? வெட்ட வெட்ட தளைஞ்சிட்டு வருதுங்க. நாங்கள் ஒரு ஓட்லேருந்து வெட்டிட்டு போவோங்க. இந்த ஓட்லேருந்து வெட்டிட்டு போகிறனால இப்போ அந்த ஓடு இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அதை வெட்டி முடிக்கும் போது இது ஃபுல்லாக தளைஞ்சிருமுங்க. இப்படி தானுங்க அதை நாங்கள் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டுருக்கனால பாருங்க, இதெல்லாம் ஓஸ் அங்கங்கே போகுது பார்த்தீங்களா? சொட்டு நீர் கருவோஸ் போட்டு போயிருக்கும் பாருங்க. பாருங்க, இதை இங்கெல்லாம் ஜாயின் பண்ணியிருப்பேங்க, தெரியுதுங்களா? இந்த ஓஸ் பெரிய பிவிசி பைப்பில் பாருங்க, அங்கேருந்து தண்ணி வருங்க. பாருங்க, இந்த ஓஸ்லேருந்து இப்படி ஜாயின் பண்ணி விட்டு அந்த கருப்பு ஓசை கொண்டு வந்து இதில் மாட்டி விட்ருவோங்க. ஸ்ப்ரிங்க்லரில் தண்ணி போகும்போது ஃபுல்லாக இதில் அப்படியே சுற்றி அடிக்குங்க. அப்போ எல்லா பக்கம் நல்லா நனைஞ்சிருமுங்க. இப்படி தான் நாங்கள் வந்து சூப்பர் நேப்பியர் வந்து பயிர் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணுறோமுங்க. ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? நானும் போய் இன்னும் கொஞ்சம் மாட்டுக்கு தீவனம் வெட்டோன்னு வெட்டிட்டு வரணுங்க. வரணுங்கோ. நான் உங்கள் villageammaniங்க.